மே 18 முள்ளிவாய்க்கால் போரில் உயிர் நீத்த உறவுகளுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். நாட்டில் சாந்தி, சமாதானம், ஒற்றுமை நிலவ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நடந்து முடிந்த கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சை நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட அதில் நிறைய கசப்பான சம்பவங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயுமே கூட வந்து மாணவர்களோட பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் வந்து அதாவது இந்த தொலைபேசி அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு காலத்தையும் தாண்டி இன்றைக்கி அது இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இன்றைக்கி இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த தொலைபேசி அப்படிங்கிறது நமக்கு எண்ணற்ற நல்ல விஷயங்கள், அது நல்ல பயன்கள் இருக்குது. நமக்கு நிறைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் அதே தொலைபேசி தான் இன்றைக்கி எங்களோட பிள்ளைகளோட பல சிக்கலுக்கும் ஒரு மூல காரணமாக இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது மொபைல் ஃபோன் கையில் இருக்குது, தவறே கிடையாது. ஆனால் அந்த ஃபோன் பாவிக்கிற விதம், ஒரு பெற்றோர் வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த ஃபோனை வாங்கி கொடுத்து, அந்த தொலைபேசியை வாங்கி கொடுத்துட்டு அவங்க எப்படி அதை பாவிக்கிறாங்க, யாரில் தொடர்பு இருக்கிறாங்க, என்ன மாதிரி விஷயங்களை அவங்க என்ன மாதிரி விஷயத்துக்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தேடி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு பல தடவை சொல்லி இருக்கிறேன். இன்னொன்று, இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த அவசர காலத்தில் அதெல்லாம் எங்கே தேடுறது? பெற்றோர்களுக்கு எங்கே அந்த அளவுக்கு நேரம் இருக்குது? அவங்க உழைக்க போகணும், குடும்பத்தை பார்க்கணும், சாப்பாடு தேடணும் அப்படிங்கிற இடத்துல ஓடிட்டுருக்கையில பிள்ளைகளை தேடி பார்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நமக்கு குடும்ப சூழல் பிரச்சனை, வருமான பிரச்சனை அப்படிங்கிற பிள்ளைகளை கவனிக்காமல் விட்ட பிறகு அதுக்குள்ள எதிர்கால வாழ்க்கை வீணாக போகிறது மட்டும் இல்லாமல் நாமளும் அதனால் கஷ்டப்படுறோம். அதனால் பச்சை குழந்தைகள் தெரியாமல் தான் இந்த மாணவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாருனாலும் ஒரு விஷயம் தெரியாமல் தான் போயிட்டு பிரச்சனை முகம் கொடுக்குறாங்களே தவிர இது பிரச்சனைன்னு தெரிஞ்சு அதை தேடி போகிறது ரொம்ப ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம். அப்போ அதனால் கூடுமான வரைக்கும் இந்த பிள்ளைகளை தொலைபேசிங்கிற ஒரு விஷயத்தில் பிள்ளைகளை ரொம்ப அக்கறை எடுத்து தேடி பாருங்கள். பிள்ளைகளுக்கு அது சார்பான எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுங்க. எதுக்கு நீ யூஸ் பண்ணணும், எதுக்கு இதை இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சரி பிள்ளைகளை சொல்லிக் கொடுத்தா அவங்க ஓரளவுக்கு விழிப்புணர்வாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோடைய இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இப்போ 1ஆம் ஆண்டு தொடங்கி 13ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த தொலைபேசியை யூஸ் பண்ணணும், இன்டர்நெட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்போ இதை வந்து கூடுமான வரைக்கும் முழுக்க முழுக்க தடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அதுக்கே நம்ம எல்லோரும் பழகிட்டோம். ஆனால் பாவிக்கிற பற்றி பிரச்சனை, அதில் வர்ற நன்மை தீமைகளை கொஞ்சம் நம்ம தேடி பார்த்து தீமைகள் வராமல் இருக்கிறதுக்கு நாம் எல்லாருமே முழுக்க முழுக்க பொறுப்பாக இருப்போமா இருந்தால் இந்த மாதிரி நடக்கிற பிரச்சனைகளை நாம் சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.